இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Rajashthan இல் இருக்கோம். Rajashthan இல் ஜெய்ப்பூரில் இருக்க பிங்க் சிட்டியில் இருக்க Hawamahal அப்படிங்கிற இடத்துல இருக்கோம். மகாராஜா பிரதீப் சிங் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒய்ஃபுக்காக இந்த அரண்மனையை கட்டி ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. ஆயிரத்தி எழுநூறுகளில் ஒரு மனைவிக்காக இந்த கோட்டையை கட்டியிருக்காரு, அதாவது இந்த அரண்மனையை கட்டியிருக்காரு. வணக்கம், நான் Solotraveller hariboss. எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வேலையை சூஸ் பண்ணி எனக்கு பிடிச்ச இடத்துக்குலாம் போய் நான் வீடியோ போடுறேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க நண்பன். Rajashthan இல் இருக்க பிங்க் சிட்டி நம்ம பையா பார்த்தீங்கன்னா நம்மளை கூட்டு போயிட்டு இருக்காரு. இந்த ஏரியாவே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பிங்க் சிட்டின்னு தான் சொல்லுவாங்களாம். இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெட் கலர் பில்டிங் தான் தான் இருக்கும் போல், அதனால இருக்கலாம் ஒரு வேலை. கலர்ஃபுல்லாக தான் இருக்குது பார்க்குறதுக்கே. பார்த்தீங்கன்னா அந்த என்ன ஆர்ச்சே பார்த்தீங்கன்னா பயங்கர கலர்ஃபுல்லாக இருக்குது.
This is the pink city, Jaipur, the beauty, very beautiful.
பையன் தான் பார்த்தீங்கன்னா நம்ம சேஃப்டியாக கொண்டு போய் சுற்றி காமிச்சிட்டு இருக்கிறது.
ये पूरी पिंक सिटी जो इंग्लैंड की महारानी थी उनको इनवाइट किया था यहाँ पे।
Okay okay ah
जब उनको इनवाइट किया, जब ये पूरा पिंक सिटी बनाया था, जब उनका welcome किया था पे या महारानी क्वीन थी वहाँ की, इंग्लैंड की वो।
okay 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 அவங்கள welcome பண்ணுறதுக்கு. Okay okay
जब राजा ने मान सिंह ने ये पूरा pink city बनाया, ये
okay. Year எத்தனை year back? How many year back?
like five in four year
Four years back. அதாவது பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இங்கிலாந்தோட ராணி, இங்கிலாந்து தானே, இங்கிலாந்தோட மகாராணி வராங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மொத்த சிட்டியுமே பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க.
England England
ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இதில் இருக்க டிசைன் எல்லாமே பார்த்தீங்கன்னா கையால் வரைஞ்சது தானா. பயங்கரமாக ஒரு பில்டிங்கோட வேற கலர்ல இருக்கு. எல்லா பில்டிங்குமே பார்த்தீங்கன்னா ஒரே கலர்ல தான் இருக்கு. சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பிங்க் சிட்டின்னு தான் சொல்லுவாங்களா நீங்கள் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா. அதான் பையா வந்து நம்மள்ட்ட சொல்றாரு. இது பார்த்தீங்கன்னா அவங்க வரப்ப இந்த ஃபுல்லாக சிட்டியும் பார்த்தீங்கன்னா அவங்கள welcome பண்ணுறதுக்காக பிங்க் கலர்ல பெயிண்ட் பண்ணி பிங்க் சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏரியாவை சொல்றாங்க அப்படின்னு. பயங்கரமா இருக்குது ஏரியா பார்த்தீங்கன்னா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து ரொம்ப ஒரு நகரமா நகரம் மாதிரி இருக்கு. ஆனால் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான பில்டிங் மாதிரி தான் இருக்கு எல்லாமே. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே பயங்கரமா இருக்குது. ஒரே மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹேண்ட்மேட், அது கையால வரைஞ்ச ஓவியம் மாதிரி தான் இருக்கு எல்லாம். அந்த பெயிண்டிங் ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா கையால வரைஞ்சிருப்பாங்க போல ஓவியம் மாதிரி, அந்த மாதிரி தான் இருக்குது ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா. ஒரே கலர்ல ஒரே மாதிரி ஒத்த சிட்டியுமே இருக்கு. பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது நார்மலாக சிட்டியாக தான் இருந்திருக்கு. மகாராணி வந்து நாலு வருஷத்துக்கு முன்னாடி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உங்களை அவங்கள welcome பண்றதுக்காக மட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த மொத்த சிட்டியுமே பார்த்தீங்கன்னா பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கையால் இந்த டிசைன் பண்ணது எல்லாமே ஒயிட் கலர்ல பார்டர் டிசைன் எல்லாம். ஒரு பில்டிங் கூட நீங்கள் வேற கலர்ல பார்க்க முடியாது. அதனால தான் அந்த சிட்டியவே பிங்க் சிட்டின்னு சொல்ற அளவுக்கு அவங்கள welcome பண்றதுக்காகவே இவ்வளோ பெயிண்ட் பண்ணி இவ்வளோ ஒரு கிராண்ட் பண்ணி கிராண்டாக பண்ணியிருக்காங்க இந்த ஏரியாவே. செம்மையா இருக்குது இந்த சிட்டி பார்த்தீங்கன்னா. ஒரு ஒரு பில்டிங் கூட ஒரு ஒயிட்டோ வேற கலர்லயே பார்க்க முடியல. எல்லாமே பிங்க் கலர் மட்டும்தான் இருக்கு எல்லா பில்டிங்குமே. பாருங்க.
तीज निकलता था जब पूरा मेला लगता था यहाँ पे, तो रानी महारानी राजा पूरे पिंक सिटी के अंदर चार दीवारी में आराम से बैठ के फिर उनका गंगौर का तीज का मेला देखते थे यहाँ पे।
ஓகே ah
ये चौपड़ है पूरा पिंक सिटी जो राजा ने बनाई थी।
ah okay okay.
அரண்மனைக்குள்ளே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடில் அலோவ் பண்ண மாட்றாங்க, பேக் சைட்லேருந்து தான் அலோவ் பண்ணுறாங்க. ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா நூறுரூவா சார்ஜ் பண்ணிவிட்டு உள்ளே போகணும். பேக் சைட்லேருந்து உள்ளே என்ட்ரு ஆனோடனே பார்த்தீங்கன்னா அந்த ராஜஸ்தானி மியூசிக் வந்து வாசிச்சுட்டு இருக்காங்க அந்த இசை கலைஞர்கள்லாம். தமிழ் ஃபேமிலிஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்திருந்தாங்க. நான் என்ன நினச்சிட்டு வந்தேன்னா நான் மட்டும் தான் தமிழ் ஆள் இருப்பேன்னு நினச்சேன். எங்கே போனாலுமே ஒரு ஆளை கண்டிப்பாக மீட் பண்ண முடியுது. மோஸ்ட்லி இப்போ நம்ம ஊர்லாம் பார்த்தீங்கன்னா பொம்மலாட்டம்லாம் அழிஞ்சே போயிடுச்சு. இவங்கெல்லாம் பரவாயில்ல, எவ்வளவோ அவங்க ட்ரெடிஷ்னலை பாதுகாக்கிறாங்க. ஹாவா மஹாலில் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வந்து ஒவ்வொரு ஃப்ளோராக ஏறி போகிறதுக்கு வழி தான் இது. இது வந்து மூணாவது மாடிக்கு போயிட்டுருக்கு இப்போ இந்த வழி பார்த்தீங்கன்னா. Hawamahal ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி ஜன்னல் நிறைய இருக்கும். வெளியிலேருந்து பார்க்கும்போது சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே இருக்கிற லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஜன்னலை தான் யூஸ் பண்ணுவாங்களாம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹாவா மஹாலோட டாப்பில் இருக்கோம். இதுதான் பார்த்தீங்கன்னா மொத்தமாக பார்த்தீங்கன்னா அஞ்சு ஃப்ளோர் இருக்குது. அஞ்சாவது ஃப்ளோரில் இருக்கும் இப்போது டாப்பில்.
और कोई माने हुआ सा तो लड़का लड़की है।
எண்டுக்கு வந்தாச்சு.
ये कणक
சின்ன சின்ன ஜன்னல் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ஜன்னல் மொத்தமாக அந்த இதில் ஃபுல்லாகவே இருக்குது போல். இதுதான் அதோட டிசைன். இந்த அரண்மனையை கட்டின மகாராஜா பிரதீப் சிங் பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ணரோட பெரிய பக்தராம். அதனால் அவரோட கிரீட மாதிரியே இந்த அரண்மனை இருக்குன்னு சொல்லிட்டு தான் ஃப்ரண்ட் சைட்லேருந்து பார்க்கும்போது அஞ்சு ஃப்ளோர் இருக்க மாதிரியும் பேக் சைடில் ரெண்டு ஃப்ளோர் இருக்க மாதிரியும் ஒரு அரண்மனையவே கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட கிரீடம் என்ன ஷேப்பில் இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த அரண்மனை பார்க்குறதுக்கு இருக்கும். நம்ம நிற்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாவது ஃப்ளோரில். இங்கேருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மொத்த சிட்டியுமே கவர் பண்ணலாம். அந்தளவுக்கு வந்து வியூ இருக்க மாதிரி தான் கட்டியிருக்காங்க. இதோட டிசைனே பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்குது. இடத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அரண்மனைக்குள்ளே என்னென்ன எங்கெங்கே நடக்குது அப்படிங்கிறத விட கிளியராக பார்க்கலாம் போல். அதுக்கப்புறம் வெளியில் அவுட்டரில் என்ன நடக்குது எல்லாமே தெரியுது. அந்தளவுக்கு பிளான் பண்ணி தான் கட்டியிருக்காங்க இந்த அரண்மனையவே. இந்த ஹாவா மஹாலோட டாப்பில் பார்த்தீங்கன்னா பெருசாக ஸ்பேஸ் கிடையாது. ஏன்னா ரொம்ப நெருக்கமாக தான் இங்கே நிற்கிறவங்க எல்லாம் நிற்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கே அந்த அளவுக்கு ஃப்ரீயாக இல்லை. மேலே ஏறி இறங்குற அந்த படிக்கட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருந்ததுனால மேலே போனவங்க பார்த்தீங்கன்னா எல்லாருமே கீழே இறங்குனதுக்கப்புறம் அடுத்த அடுத்தபடியாக தான் நெக்ஸ்ட் பேட்சை மேலே அனுப்புகிறாங்க. அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பேரை வெயிட் பண்ண வச்சு மேலே போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் அடுத்த பேட்சை மேலே அனுப்புகிறாங்க. நாலாவது ஃப்ளோரும் அஞ்சாவது ஃப்ளோர் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா சரியான இட வசதியும் இல்லை, பாதையுமே பெருசாக இல்லை. மற்றபடி ரெண்டாவது ஃப்ளோரும் மூணாவது ஃப்ளோரு ஃபஸ்ட் ஃப்ளோர்லாம் பார்த்தீங்கன்னா ஓகேவாக தான் இருந்தது. நான் போன டைம்லேயே பார்த்தீங்கன்னா கூட்டம் நிறையா இருந்தனால இங்கே நிற்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் மேலே போகிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே மேலே இருக்கவங்க எல்லாருமே இறங்கி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பசங்கள்லாம் மேலே அலோவ் பண்ணுவாங்க. இந்த பாதை பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ மூணாவது ஃப்ளோருக்கு போயிட்டுருக்கோம். நாலாவது ஃப்ளோரை சுற்றிட்டு அதுலேருந்து மூணாவது ஃப்ளோருக்கு போயிட்டுருக்கோம். நமக்கு ஓடி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போயிட்டுருக்காங்க. மேலே போயிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ மூணாவது ஃப்ளோருக்கு கீழே இறங்கிட்டு இருக்கோம். மேலே வந்து சிம்பிளாக தான் இருக்குது, அந்த அளவுக்கு பெருசாக ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறேன் எதிர்பார்க்குற அளவுக்கு. எல்லா ஃப்ளோர்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜன்னல் தான் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடில் நிறைய ஜன்னல் இருக்குது. நிறைய ஜன்னல் வச்சு கட்டியிருக்காங்க அழகாக. ஜன்னல் தான் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் இந்த ஜன்னல் பக்கத்தில் உட்காந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஜன்னல்லேருந்து வெளில பார்க்குற மாதிரி ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க பயங்கரமாக. ஹவா மஹாலோட மூணாவது ஃப்ளோரில் நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா மேலே போயிட்டு வந்தாச்சு. மேலே போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை தள்ளிக்கிட்டே இருக்காங்க. ஒரே சின்ன லைன் தான், ஒரு ஆள் போகிற அளவுக்கு தான் மேலே போகிறதுக்கான பாதை இருக்குது. அதனால் மேலே டக்குன்னு போயிட்டு கீழே வந்தாச்சு. மேலே சரியாக வீடியோஸ் எடுக்க முடியல. அது பாருங்கள், இதான் மேலே மேலே ரெண்டு ஃப்ளோர் இருக்குது. இதுக்கு மூணாவது ஃப்ளோரில் நிற்கிறோம். கீழே பார்த்தீங்கன்னா எல்லாம் இப்போ தான் உள்ளே வந்துக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. பார்த்தீங்கன்னா பிரதாப் சிங் அப்படிங்கிற மன்னர் பார்த்தீங்கன்னா அவருடைய மனைவிக்காக ஆயிரத்தி எழுநூறுகளில் ஒரு மனைவிக்காக இந்த கோட்டையை கட்டியிருக்காரு. அதாவது இந்த அரண்மனையை கட்டியிருக்காரு. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அந்த கோ அரண்மனையோட ஃப்ரண்ட் சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வெறும் ஜன்னலாக இருக்கிற மாதிரி தான் கட்டியிருக்காரு. நல்லா ஒரு ஒய்ஃபுக்கு பிடிச்ச மாதிரி கட்டியிருக்காரு போல். ஒய்ஃபுக்கு வந்து இதை ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. அரண்மனைக்கு வெளியில் வந்தாச்சு. பிங்க் சிட்டியில் இருக்க அரண்மனைக்கு வெளியில் வந்தாச்சு. Rajashthan இல் ஜெய்ப்பூரில் இருக்க பிங்க் சிட்டியில் இருக்க Hawamahal அப்படிங்கிற இடத்துல இருக்கோம். ஹாவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் என்னன்னு பார்த்தீங்கன்னா காற்று. Hawamahal அப்படின்னா தென்றல் வீசும் மஹால் அல்லது காற்று வீசும் மஹால் அப்படிங்கிறது தான் இதோட பொருள் அப்படிங்கிறாங்க. பார்த்தீங்கன்னா மொத்தமாக பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ஜன்னலில் இந்த மண்டபத்தில் ஃப்ரண்ட் சைடில் இருக்குது. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக க்ரீன் கலரில் இருக்குது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜன்னல் தானா. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ஜன்னல் மொத்தமாக இதில் ஃப்ரண்ட்டில் மட்டும் இருக்குது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா அஞ்சு மாடி. மகாராஜா பிரதீப் சிங் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒய்ஃபுக்காக இந்த அரண்மனையை கட்டி ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு.